சிறு குறு விவசாயிட்ட, அதாவது எங்களை போல் இருக்கக்கூடிய சிறு குறு விவசாயிட்ட இருந்து தேங்காய் கொள்முதல் பண்ணுறோம். இன்றைக்கி ஒரு ஃபார்மர் எங்களுக்கு தேங்காய் கொண்டு வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த தேங்காய் நாங்கள் எப்படி பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா, அவர் என்ன விலைக்கு விற்பனை பண்ணணும்னு ஆசைப்படுறாரோ அதே ப்ரைஸ் கொடுத்தா வாங்குகிறோம். நாங்கள் ப்ரைஸ் எதுவும் ஃபிக்ஸிங் பண்ணுறது கிடையாது. அவரும் சாட்டிஸ்ஃபைட் ஆகணும். அதே சமயத்தில் நாங்களும் வந்து உங்களுக்கு நல்ல ப்ராடக்டாக கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நல்ல தேங்காவை நல்ல விலைக்கு கொடுத்து வாங்குகிறோம். 16 கிலோ நாங்கள் இன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இந்த தேங்காயில் வந்து ரெண்டு குவாலிட்டி சொல்லுவாங்க. ஒன்று வந்து இளம் தேங்காய் சொல்லுவாங்க, இன்னொன்று வந்து நல்லா விளைஞ்ச தேங்காய் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா ப்ரௌனாக மாறி இருக்குது. ஸோ இது வந்து நல்லா விளைஞ்ச தேங்காய்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பார்த்திங்கன்னா நான் இளம் தேங்காய்னு சொல்லுவாங்க. வெளி தோற்றமே பார்த்திங்கன்னா ஒயிட்டாக இருக்கும். ஸோ இதோட பருப்பு பார்த்திங்கன்னா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் கோயம்புத்தூரில் இருக்கும்போது சமையலுக்காக தேங்காய் வாங்கும்போது முக்கால்வாசி இடங்கள்ல இந்த மாதிரி தேங்காய்கள் தான் கிடைக்கும். சமையலுக்கு வந்து நல்லா விளைஞ்ச தேங்காய் நிறைய இடங்கள்ல கிடைக்கிறது கிடையாது. இளம் தேங்காய் தான் விற்பனை கொண்டு வராங்க. ஸோ அந்த இளம் தேங்காய் உடைச்சதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இளம் தேங்காய் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி லைட்டாக இருக்கும். நம்ம இதில் நைஃப் வச்சு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சமையலுக்கும் ஓரளவு டேஸ்ட் இருக்கும். அதாவது நல்லா விளைஞ்ச தேங்காய் மட்டும்தான் நாங்கள் எண்ணெயாக மாற்றுறதுக்கு இதை பயன்படுத்துவோம். ஸோ 16 கிலோ இன்றைக்கி நாங்கள் அவங்ககிட்ட இருந்து பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் அவங்ககிட்ட இருக்குது, போய் நாங்கள் எடுத்துகிட்டு வரணும். சேல்ஸ் பாயிண்ட்டுக்கு கொண்டு வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஸோ மீதி இருக்கிறத போய் பிக்கப் பண்ணிட்டு வர்றோம். மீதி பிக்கப் பண்ணதுக்கப்புறம் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். ஸோ தொடர்ந்து எங்கள்கிட்ட தேங்காய் எண்ணெய் கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க.